சுவாமியே சரணமையப்பா ஓ ஹரிகர சுதனே சரணமயப்பா ஓ அச்சங்கோயில் அரசே சரணமயப்பா ஓ அன்னதான பிரபுவே சரணமயப்பா ஓம் அமரத்தை தீத்தவனே சரணமையப்பா ஓம் அப்பாச்சி மேடே சரணமையப்பா ஓ பிரதாபரணே சரணமயப்பா ஓ அதிரவேட்டு பிரியனே சரணமயப்பா ஓ அல்தானந்தி தீட்டமே ஐயப்பா ஓ ஆனந்த சரணம் ஐயப்பா ஓ அபத்து வாய்ந்தவனே சரணம் ஐயப்பா ஓ அது எங்க ஐயாவே சரணம் ஐயப்பா ஓ இருமுடி பிரியனே சரணமயப்பா சரணம் ஐயப்பா ஓ இஞ்சிப்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா ஓ உடும்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா ஓ திட்டமே சரணம் ஐயப்பா ஓ பூமை கடல் புரிந்தவனே சரணம் ஐயப்பா ஓ ஊர்கால் கொண்டவனே சரணம் ஐயப்பா ஓ எமேலி தர்ம சாஸ்தாவே சரணம் ஐயப்பா ஓ ஏழை பங்காளனே சரணம் ஐயப்பா ஓ ஏகாந்த ஜோதி ஆனவனே சரணம் ஓ ஏகாந்த ஐயப்பா ஓ எட்ட மனையில் இருப்பவனே சரணம் ஐயப்பா ஓ ஐந்து மலைக்கு அதிபதியே சரணம் ஐயப்பா ஓ ஐ தெய்வமே சரணம் ஐயப்பா ஓ ஐம்பூலங்களையும் அடக்கி ஆள்பவனே சரண ஐயப்பா ஓ ஒன்றே மெய்ய நின்றவனே சரணமயப்பா ஓரிடத்தில் நிலையானவனே சரணமயப்பா உதாரிய வீரனே சரணமயப்பா ஓ மூல கணபதி பகவானே ஐயப்பா ஓ கட்பூர ஜோதியே ஐயப்பா ஓ அலிகவர்தனே சரணம் ஐயப்பா ஓ கண்ட தெய்வமே ஐயப்பா ஓ கரிமலை வாசனே சரணமயப்பா ஓ கரிமலை பகவதியே சரணமயப்பா ஹோ கல்லிடங்குன்றமே சரணமயப்பா ஓ கானக வாசனே சரணமையப்பா ஓ ஆமனை வென்றவனே சரணமயப்பா ஓ ஆளுண்ய சீலனே சரணமயப்பா ஹோ ஜோதியே சரணம் ஐயப்பா ஓ ஹோ மாலைகட்டி சரணம் சரணமையப்பா ஓ கத்துப்பலை பாலகனே சரணமையப்பா ஓ தந்தையடி வானவனே சரணமயப்பா ஹோ குருக்கும் குருவே சரணமயப்பா ஹோம்ச்சனை கொடுத்தவனே ஓ ஓச்சிகடுத்த சுவாமியே ஓ ஹோ சரணம் ஐயப்பா ஓ நமஸ்தராத சரணம் ஐயப்பா ஓ நித்திய சுரூபனே ஐயப்பா ஓ சர்வமங்கல நாயகனே சரணமையப்பா ஹோ கோஷ பிரியனே சரணமயப்பா ஓ சர்வரோக நிவாரணே சரணம் ஐயப்பா ஓ கபடி வீடமே சரணமையப்பா ஓ கபரிக்கு மோட்சம் அழித்தவனே சரணமய்யப்பா ஓ குருநாதனே சரணம் ஐயப்பா கபரி கிரி வாசனே சரணமயப்பா ஓ ஆந்தஸ் ரூபனே ஓ முத்திரை தாரியே ஐயப்பா ஓ மூர்த்திய சரணமையப்பா ஹோ ஜோதி சுடலே சரணமையப்பாகோ தவ கோலம் கொண்டவனே சரணமையப்பாகோ தாய் தாய்க்கி பிடிப்பால் கொனந்தவனே சரணமையப்பாகோ நாடக பெம்பமே சரணமையப்பாகோ ஸ்ரீ ஐயப்ப தெய்வமே சரணம் ஐயப்பா ஹோ ரசிமுனி மார்பனே சரணமயப்பா ஹோம் ஐயப்பா ஹோம் நித்தியபிரமச்சாரியே நீலிமலை வாசனே சரணமயப்பா ஹோம் எய்யபிஷேக பெரியனே சரணம் ஐயப்பா ஹோ அம்பையின் பாலகனே சரணமயப்பா ஹோ தீத்தமே சரணமையப்பா ஓ இந்த ராஜகுமாரனே சரணமயப்பா ஹோ படியனே சரணம் ஐயப்பா ஓ ஆனக பிரியனே சரணம் ஐயப்பா ஓ ஆயாசன பிரியனே சரணம் ஐயப்பா ஓ ஆண்டே தீபமே சரணம் ஐயப்பா ஓ பிரம்மச்சாரிய விருத பிரியனே சரணம் ஐயப்பா ஓ பூதநாத சுவாமியே சரணம் ஐயப்பா ஓ நம்மள வாசனே சரணம் ஐயப்பா ஓ அணிகின்ற மார்பனே ஓ ஐசி மர்த்தனே சரணமையப்பா தீப ஜோதியே சரணமையே ஓ ஓல குடி சரணம் ஐயப்பா ஓ கொண்டவனே ஐயப்பா ஓ மாளிகை படுத்த மஞ்ச மாதாவே ஐயப்பா ஓம் மோகினி சுத்தனே சரணம் ஐயப்பா ஓமனின் தோழனே சரணம் ஐயப்பா ஓம்புளில் வந்தவனே சரணம் ஐயப்பா ஓ வேட்டைக்கொரு மகனே சரணம் ஐயப்பா ஓ வேதகோஷ பிரியனே சரணம் ஐயப்பா ஓலாளி வீரனே சரணம் ஐயப்பா ஓ மணிகண்டனே சரணம் ஐயப்பா ஓமியின் சந்நிதானமே சரணம் ஐயப்பா ஓமின் மணி மண்டபமே சரணம் ஐயப்பா ஓமின் திருவாபரணமே சரணம் ஐயப்பா ஓவாமியின் பள்ளிக்கட்டே சரணமையப்பா ஓ பசும சரணம் ஐயப்பா ஓம் கற்பு ஆளையே சரணமையப்பா ஓட்டாம் படிகளே ஐயப்பா ஓம் பூதங்கனங்களே சரணம் ஐயப்பா ஓ பழமக்காரே சரணமயப்பா ஓம் அன்னிக்காரே சரணமயப்பா ஓகே வர வேண்டு சுவாமியே சரணமயப்பா ஓலம் தர சுவாமியே சரணம் ஐயப்பா ஓம் தேகம்பள்தனி சுவாமியே சரணமையப்பா ஓ மாதர்சன்தனி சுவாமியே சரணமையப்பா ஓரளவு சுவாமியே சரணமையப்பா